அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தினமும் ஓர் உபதேசம். உயிர் பிராணிகளை கொடுமைப்படுத்துவதை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தடை செய்தார்கள். அறிவிப்பவர் அனஸ் ரதியல்லாஹு அன்ஹு. நூல் புகாரி, ஹதீஸ் எண் 5513. அன்பிற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, உயிர் பிராணிகளை வதை செய்து அதன் மூலம் சந்தோஷப்படக்கூடிய கொடூர குணம் படைத்தவர்களை நாம் மனிதர்களுக்கு மத்தியிலே பார்க்கின்றோம். இது தடுக்கப்பட வேண்டும் என்பதுதான் இந்த உபதேசத்தின் சாரம்சம். நாய், பூனை போன்ற பிராணிகளுடைய குட்டிகளின் மீது பொடி கற்களை வீசி எறிந்து அவை ஓசை எழுப்பிக் கொண்டே ஓடுவதை பார்த்து மகிழ்ச்சி அடைவது, உயிர் பிராணிகளை அவற்றிற்கு மத்தியில் சண்டையிடச் செய்து அதை பார்த்து ரசிப்பது போன்ற தன்மைகளெல்லாம் மனிதர்களுக்கு மத்தியிலே இருப்பதை நாம் காண்கின்றோம். இவை அனைத்துமே கைவிடப்பட வேண்டியவை என்பதும் இந்த உபதேசத்தின் மூலமாக பெறக்கூடிய பாடம். மேலும் எந்த பிராணிகள் மார்க்க ரீதியாக உண்ண அனுமதிக்கப்பட்டவையோ அவற்றை நீங்கள் கொன்றால், அதாவது அறுத்தால், அவற்றை வீணாக்காமல் உண்ண பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். இல்லை என்றால் அதுவும் அவற்றிற்குரிய கடமைகளுள் நீங்கள் குறை செய்தவர்களாக ஆகிவிடுவீர்கள் என்ற அளவிற்கு அல்லாஹுடைய தூதர் அவர்கள் உபதேசம் செய்திருக்கிறார்கள். வீட்டில் வளர்க்க அனுமதிக்கப்பட்ட செல்ல பிராணிகள், பறவைகள் போன்றவற்றின் விஷயங்களில் மிகுந்த எச்சரிக்கையோடு இருக்க வேண்டும். அவற்றை அன்போடு ஆசையோடு வளர்க்கிறோம் என்று சொல்லிக்கொண்டு கூண்டுகளில் அடைத்து வைத்து அவற்றிற்குரிய தேவைகளை நிறைவேற்றாமல் விட்டு விடுவதும் அவற்றை வதை செய்வதற்கு சமம் என்பதையும் அல்லாஹுடைய தூதர் அவர்கள் பல கோணங்களில் நமக்கு உபதேசித்திருக்கிறார்கள். இவற்றையெல்லாம் கவனத்தில் கொண்டு நடந்தால்தான் அல்லாஹுடைய தூதர் அவர்களுடைய வார்த்தைகளுக்கு கட்டுப்பட்டு நடந்தவர்களாக நாம் ஆக முடியும். இல்லை என்று சொன்னால் நபிகளை நேசிப்பதாக சொல்லிக்கொண்டு நபிகளாருடைய வழிகாட்டுதலுக்கு மாறு செய்தவர்களாகத்தான் நாம் ஆகுவோம். அல்லாஹ் காப்பாற்றுவானாக. வாஹிருதவானான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.